என்னண்ணே, நான் எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரியாதா? அண்ணே, இது வந்து பெரிய பிரச்சனையில தானே கொண்டு போய் முடியும். தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுனே, வேண்டாம் நமக்கு.
இங்க பாரு, உனக்கு எதுவும் தெரியாது சுபா, புரிஞ்சுதா? அந்த பொண்ணு நல்ல பொண்ணு சுபா. அந்த பொண்ணு மட்டும் இல்ல, இவங்க ஃபேமிலியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வேற எங்கேயும் பொண்ணு தர மாட்டாங்க சுபா. நீ ஏன் நினைச்சு பாரு, எல்லா பக்கமும் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆனவன் ஆனவன் என் மேலதான் தப்பு கண்டுபிடிக்கிறாங்க. இவன் என்ன டார்ச்சர் பண்ணாலும் அதனாலதான் அந்த பொண்ணு ஓடி இருக்கும் ஓடி இருக்கும்னு என் மேலேயே குறை குறை சொல்லிட்டு இருக்காங்க சுபா. அப்புறம் எப்படி நீ ஏன் நினைச்சு பாரு, அதெல்லாம் கஷ்டம் சுபா எனக்கு வேற பொண்ணு பாக்குறது. நான் அதனாலதான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்றேன்னு நினைக்காத. இது எனக்கு ஒரு சவாலா இருக்கும். என்ன அப்படின்னா அவனை மீறி நான் பண்ணணும். அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பொண்ணுக்கு விருப்பம் இருக்குது சுபா. அதனாலதான் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப என்ன பிடிச்சிருக்கு. என்ன அவங்களுக்கு விடுறதுக்கு மனசே இல்லப்பா. சரி போ, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தையே பிறந்தாலும் அந்த குழந்தைய நான் அழகா பார்த்து வளர்த்துப்பேன். என்ன நீ பேசாம இரு, குழப்பாத, சரியா?
ஏனே என்னண்ணே, நான் குழப்புறேன்னா நீ குழப்புறியா? நீ தான் பல குழப்பத்துல அந்த பொண்ணை பார்த்துருக்க. உனக்கு கிடைக்காத பொண்ணானே, ஏனே இப்படி பண்ணிட்டு இருக்க?
எனக்கு கிடைக்காத பொண்ணாவா? யார் கிடைச்சா சொல்லு? இவ்வளோ வருஷமா தான் பொண்ணு பார்த்தோம், ஒரு பொண்ணு உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணணும்னு என்னோட ஆசை. எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொன்னா வேண்டாம் தம்பி, முன்னாடி என்ன ஆச்சோ எதாச்சோ, அது அவ்வளோ சீக்கிரம் நான் கொடுக்க முடியாது என் பொண்ணை அப்படின்னு ஆளாளுக்கு சொல்லிடுறாங்க. நீ ஏன் நினைச்சு பாரு, நீ ஒரு நேரம் சாப்பாடு என்ன கூடனாலும் சாப்பிட முடியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சமையல் பண்றேன், இல்லைன்னு சொல்லலை. நான் அதுக்காக கல்யாணம் பண்றேன்னு நான் சொல்லலை. பட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸு என் சைடு எல்லாருமே சொல்றாங்க, சுபா பாருடா, உனக்கு ஒரு பொண்ணை பாருடா, பொண்ணை பாருடா, இப்படி வயசாயிட்டு இருக்கு அந்த மாதிரி பேசுறாங்க. சரி ஓகேன்னு இந்த பொண்ணை பார்த்து எல்லா டீட்டெயிலும் சொன்னதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது எனக்கும் இப்படி ஒரு பிரச்சனை லைஃப்ல நடக்குது, அவங்களுக்கும் நடந்திருக்குன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் பண்றதுல எந்த தப்பும் இல்லைல்ல.
அண்ணே, நீ சொல்றது உனக்கு வேணா சரியா இருக்கும். எனக்கு ஆனால் துளி கூட பிடிக்கலண்ணே. ஏன் இப்படி பண்றேன்னு தெரியல. இதுக்கு மேலே உன் விருப்பம். ஆனால் இந்த கல்யாணத்தில் எனக்கு ஒரு துளி விருப்பம் கூட கிடையாதுண்ணே.
ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க? என் தங்கச்சி ரொம்ப நல்ல பிள்ளைங்க, அதெல்லாம் உங்க அண்ணனை நல்லா பார்த்துப்பா.
அதுக்காக இல்லை, நாங்களே அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்தோம் சரிங்களா? எங்கள் அண்ணன் தான் ஃபுல்லாக என்ன பார்த்துக்கிருச்சு. பார்த்து கல்யாணம் கட்டி கொடுத்து நான் நல்லா இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன ஒன்று, எங்கள் அண்ணனை அடிக்கடி பார்க்க முடியல, எங்கள் அண்ணன் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வர முடியல. அதுதான் ஒன்றே தவிர எங்கள் அண்ணனுக்கு ஒரு நேரத்தை சாப்பாடு கூட சமைச்சு போட என்னால் முடியல. மற்றபடி என் சைடு நான் நல்லா தான் இருக்கேன். அது ஒன்று தான் குறை. அதனால் நாங்கள் அன்புக்காக பல இது ஏங்கியிருக்கோம். அம்மா அப்பா பாசம், அம்மா பாசம், அக்கா பாசம், அண்ணன் பாசம்னு எங்கள் அண்ணன் எனக்கு பாசம் இருக்குது. எங்கள் அண்ணனுக்குன்னு ஒரு அண்ணன் தம்பி இருக்கணும்னு தோணும்ல.
அது மாதிரி நாங்கள் இருக்கோம், சரிங்களா? ஆனால் எங்களுக்கு எங்கள் அண்ணன் இன்னொரு கல்யாணம் பண்ணியும் அந்த வாழ்க்கை இப்படி ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னா நாங்கள் எங்களால் தாங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு கிடையாதுங்க. அதுக்காக தான் முன்கூட்டியே நான் எச்சரிக்கையாக எங்கள் அண்ணனை வேணான்னு சொல்கிறேன். ஆனால் அது கேட்க மாட்டேங்குது.
என் தங்கச்சிக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டுங்க அருண், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவள் கொஞ்சம் பயப்படுறா. நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவளை நான் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறேன். ரெண்டு பேரும் பேசி முதல்ல முடிவெடுங்க சரவணா. அப்புறம் உங்கள் தங்கச்சி வேணான்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னால் முடியாது கல்யாணம்னு சொன்னா என் தங்கச்சி தாங்க மாட்டா சரவணா.
நீங்கள் உங்கள் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும் நீங்கள் நினைக்கும் போது என் அண்ணன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் நான் நினைக்க மாட்டேன். நாங்கள்
சுபா, பேச்சை குறைக்கிறியா? யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, அவங்க கிட்ட போயிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்க.
உண்மைதானே? அவங்க தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமா கல்யாணத்தை முடிக்க பார்க்குறாவ. ஏன் அண்ணனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்னு நான் நினைக்க மாட்டேனா?
சுபா, நோ ப்ராப்ளம் சுபா, நல்ல பொண்ணு தான்.
இல்லைண்ணே, ஏற்கனவே வயிற்றுல குழந்தை இருக்குன்னு வேற சொல்கிற. உனக்கு தேவை என்ன அந்த குழந்தையில நீ பார்த்துக்கணும் அப்படின்னு? எவனோட குழந்தையோ?
அப்படி பேசாத சுபா.
பின்ன எப்படி பேச சொல்கிற? நீ பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சரி, அது உன்னோட லைஃப், உன்னோட வாழ்க்கை, உன்னோட விருப்பம். நீ விருப்பப்படி என்னமோ பண்ணி ஏதோ பண்ணுனே. சரி அம்முக்குட்டி வாடா, நம்ம கிளம்புவோம். அம்மு வா, நான் போறேனே.
ஏங்க இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? கல்யாணம் வேண்டாமா சரவணா? கல்யாணம் வேண்டாமா? யாரு சுபா உன்னால என்ன கேக்குறாருன்னு?
உன் விருப்பம்னே, என் விருப்பத்தெல்லாம் நீ கேட்க மாட்டியே. நான் போயிட்டு வரேனே.
சுபா நில்லு.
இல்லைண்ணே அம்மு வாடா, நான் வரேனே.
ஷோ, இந்த பிள்ளை புரிஞ்சுக்காதுங்க. அதுக்கப்புறம் தான் அண்ணனை பத்தி ஆனால் அருமை தெரியும் அந்த பிள்ளைக்கு. கொஞ்சம் பயம்தான், வேற ஒன்றும் இல்லைங்க. யாருக்கா இருந்தாலும் இருக்க தானங்க செய்யும். சரி, எப்படின்னு தங்கச்சிட்ட கொஞ்சம் கலந்துட்டு பேசுறீங்களா? அட நீங்க வேற, எல்லாமே முடிவாயிருச்சு, திருப்பி கலந்துட்டு பேசுறதா? அவ சும்மா கோவப்பட்டுட்டு போகும் என் தங்கச்சி. அப்புறம் அண்ணே நீ சொல்றது சரிதானே, சரி பாருண்ணே அப்படின்றோம். அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. இப்போ என்ன பிரச்சனை பண்ணுறாங்கிறீங்களா, அதை நான் பார்த்துக்கிறேன். திரும்ப எப்பாவது வீட்டுக்கு வரான் வைக்கிறான்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் அவனை சால்வ் பண்ணிக்கிறேன். நீங்களாம் ஒன்றும் அவனை நீங்கள் பார்க்க வேணாம். நீங்கள் கல்யாணத்து வேலையில் மட்டும் ஃபஸ்ட்டு குறியா இருங்க. மற்றபடி வேற பிரச்சனை ஏதாவது ஒன்றுன்னா நான் பார்த்துக்குவேன். ஆ சரிங்க அருண். ஆ சரிங்க சரவணா, சரி நான் வரேன். இது சொல்லிட்டு போடலான்னு தான் வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆ ஓகே. சுபா ஏன் புரியவே மாட்டேங்குன்னு தெரில. அந்த பிள்ளை என்ன செய்யும், அண்ணனுக்கு எதுவும் இப்படி வாழ்க்கை அமைஞ்சிருதோ என்னமோன்னு பயந்துட்டு அந்த பிள்ளை பேசுது. பயமாக தானே இருக்கும் யாராக இருந்தாலும். நான் தான் கொஞ்சம் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் தைரியம் இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் ஒரு நேரம் தைரியம் இருக்குது. பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் லைஃப்பை மூவ் பண்ணி தானே ஆகணும். ஷோ, கொஞ்ச நேரம் கூட நிற்கல அந்த பிள்ளை. காசு தரேன்னு சொன்னேன், காசை கூட வாங்காமல் பிள்ளை இழுத்துட்டு வேக வேகமாக ஓடுது. பேசாமல் சாரி பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸே எடுத்து கொடுத்துர்லாம் போல. இனி கூப்பிட்டாலும் வராது. அடச்சி இப்போ என் மனசை குடிப்பானா இத? என்னது இப்படி போட்டு வச்சிருக்காவ? கடவுளே, யார வேணுங்கிறது பண்ணதுவளா? ஏ சரஸ்வதி, சரஸ்வதி இங்க வா கொஞ்சம்.
ஏங்க என்ன?
என்ன நொன்ன எப்படி?
ஏங்க என்கிட்ட தடிய சூப் உங்களுக்கு நல்லா பிடிக்குமே, குடிக்க வேண்டியதானே?
சூப்பர் என்ன தரியா?
முதல்ல இதை வாங்கி குடின்னு சொன்னேன்.
வாங்கி குடிக்கணுமா? கொண்டாங்க. ஏன் எதுவும் கூட குறைய இருக்கா?
குடிச்சு பாரு, உனக்கே தெரியும் கூட குறைய. இதெல்லாம் குடிச்சு சாவுறதுக்கு பேசாம நீங்களே உங்க கையை பிடிச்சு கொன்றுங்க, சரியா? மனசுல போட்டு வாட்டுதிய, குடிக்கிற மாதிரியா இருக்கு. கடவுளே, கண்டது கடைதி போட்டி என்னமோ கலக்கி வச்சுட்டு குடிச்சுதான் நீ பாரு, பிறகு பேசுவ.
இங்க கொண்டாங்கன்னே. ஏன் அப்படி சவுண்டு விடுதியா? பிள்ளை என்ன நினைக்குங்க யாராவது? கொடுங்க மத.
ஆமா, நினைச்சா நினைக்கட்டும். இது ஒண்ணுதான் குறைச்ச, குடிச்சு பாரு, உனக்கே தெரியும்.
அம்மா சே, வாயில வைக்க முடியல.
அதை தான் நானும் சொல்றேன். யார் செஞ்சது இது? முதல்ல என்ன குறைன்னு கண்டுபிடிச்சியா?
ஏங்க என்னதோ உப்பு கூட இருக்க மாதிரி இருக்கு, உரப்பு கூட இருக்க மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி பச்சை வாடட்டி அடிக்குது. என்னன்னு தெரியலையே. நல்லா தானே சூப் மாதிரி வைக்கிறேன்னு சொன்னாவ.
யாரு யார் வைக்கிறேன்னது சொல்லு, யார் வைக்கிறேன்னது?
நான் தாங்க வச்சேன். ஏன் இப்போ சத்தம் போடுறிய? நான் தான் வச்சேன். என்னத்தையோ கூட குறைய போட்டு தொலைச்சிட்டேன் போல, இந்த மாதிரி ஆயிட்டு.
என்ன சரஸ்வதி நடிக்கிறியா? இப்பதான் சொன்ன நல்லா தானே வைக்கிறேன்னா அப்படின்னு, இப்ப நீ வச்சேங்கிற. உண்மையை என்கிட்ட சொல்லு, இதை முதல்ல யார் செஞ்சது சொல்றியா என்ன? சொல்ல போறியா என்ன சரஸ்வதி? சொல்லுங்கிறல்ல, ஏன் மறைக்கிற என்கிட்ட? சொல்லு, யார் செஞ்சது? கேட்டுட்டே இருக்கேன்ல, சொல்லு.
எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்கியா? யார் செஞ்சது யார் செஞ்சதுன்னா நான் தான் செஞ்சேங்கிறல்ல. திருப்பி யார் செஞ்ச யார் செஞ்ச யாருங்க செய்வா? சூப் என்னைக்கு யார் செய்வேன்? நான் தானே செய்வேன்.
என்ன திருப்பி என்கிட்ட சத்தம் போடுறியா? இங்க பாரு, மறைக்காத, உண்மையை சொல்லு. ஏன் காசை போட்டு வீண் ஆக்குறீங்க? ஒழுங்கா நல்லா செய்யணும், இல்லைன்னா பேசாம இருக்கணும்.
அத்தை என்னாச்சு? சோனி ஒண்ணும் இல்லம்மா, நீ உள்ள போ.
ஏன் அந்த பிள்ளைய உள்ள போக சொல்ற? இங்க பாரு சோனி, இது யாரும்மா செஞ்சது சூப்பு?
மாமா, ஏன் மாமா உப்பு இது கூட போட்டனா, உரப்பு கூட போட்டனா? என்னாச்சு மாமா? எடி நீ ஒண்ணும் போடல, நான் தான் கூட குறைய ஏதோ போட்டேன் போல. போ. அத்தை நான் தான் போட்டேன் போல.
சூப்பு செஞ்சது நீயா?
ஆமா மாமா.
சரஸ்வதி.
என்னங்க?
ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை? நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு ஆளுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு வர்ற? ஆ, ஏன் செஞ்சது அந்த பிள்ளைன்னு சொல்ல வேண்டியது தானே நீ? இங்க பாரு, யார் செஞ்சீங்களோ செய்யலையோ அது எனக்கு பிரச்சனை கிடையாது. இவ்வளோ பொருள் இப்போ வேஸ்ட்டு, ஒரு வாய் குடிக்க முடியல. எம்மா, அதை முழுங்குறதுக்குள்ள நான் பட்ட பாடு துப்பிருப்பேன், வீடு நாசமா போயிருவேன்ட்டு ஒரு வாய் முழுங்கினேன். முழுங்கவே முடியல, அந்த அளவுக்கு கேவலமா இருக்கு.
சரி விடுங்க, ஏதோ தெரியாதனமா நடந்து போச்சு, அதை போய் பெருசா பேசிட்டு இருப்பிய. என்னைக்கும் இல்லாமையா? என்னைக்காவது ஒரு நாள் இப்படி தப்பு நடக்கத்தான் செய்யும். அதுக்கு யார் என்ன பண்றது? விடுங்க அத்தோட.
என்னது என்னைக்காவது ஒரு நாளா? இங்க பாரு, என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு தெரியும். ஆனா இது எவ்வளோ காசு, என்ன ரேட்டு என்னன்னு எனக்கு தான் தெரியும். வாங்கிட்டு வந்து நல்லா செய்வீங்கன்னு கொடுத்தா இப்படி அலங்கோலப்படுத்தி வச்சிருக்கியே.
சோனி நீ உள்ள போ, அவர் ஏதாவது பேசிட்டு இருப்பாரு.
அத்தை சாரி அத்தை, என் மேல தானே தப்பு. மாமா சாரி மாமா, நான் தான் ஏதோ கூட போட்டுட்டேன் போல என்னத்தையோ. ரொம்ப சாரி மாமா, இனி இந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏதோ தெரியாம நடந்துருச்சு.
என்னம்மா என்ன தெரியாம நடந்துச்சு? என்ன தெரியாம நடந்துச்சு? இது தெரியாம நடந்ததா? ஏன் சாப்பாடு விஷயத்துல பழி வாங்குற? அப்படிதான் இட்லியே கல்லு கணக்கா சுட்டு வச்சிருக்க. இட்லி ஊத்துனு உனக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? ஆ, தேங்காய் சட்னி என்னமோ போல தண்ணி கணக்கா ஊற்றி கலக்கி அங்கிட்டு வச்சு வச்சிருக்கிற. ஏம்மா சமைக்க தெரியும்ல, ஏம்மா அப்படி சமையல் பண்ணி வச்சிருக்க? சமைக்கிறதுக்கு எதுவும் பொருள் இல்லாம இருக்கா? எல்லாமே இருக்குதானே?
ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் மாமா. அவளை எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கிய? அம்மா சோனி நீ போமா போமான்னு.
செஞ்ச தப்புக்கு திட்டுறது இல்லையா? போமா போமாண்ணா கேட்கணும்ல. பா என்னாச்சு?
ஒன்றும் ஆகலடா. சோனி அருணை கூட்டிட்டு உள்ள போ.
அப்பா ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்காரு, நீ என்ன ஒன்றும் ஆகலைங்கிற? பா என்னப்பாச்சு? பாப்பா உன் பொண்டாட்டி வேணும்னு செய்யுதா இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேக்கு. சூப்பை குடிச்சு பாரு ஒரு வாய். ஏ சரஸ்வதி அவன்கிட்ட குடு.
வேண்டாம், இவருக்கு ஏதாவது ஒன்று நொட்டம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நொட்டம் சொல்லு. ஏடி நீ போடா உள்ள.
ஆமா சூப்ல என்ன கோளாறு? குடு. நான் கூட முதல் சூப் வைக்கிறேன்னு சோனி சொன்னா எனக்கு ஆசையெல்லாம் வந்தேன். சூப் குடு, டென்ஷனா வேற இருக்கேன், குடு. ஆமா உன் பொண்டாட்டி அங்க கிளு கிளுன்னு செஞ்சு வச்சிருக்கு, குடிச்சிட்டு நல்லா பாராட்ட போற. நல்லா இல்லையாப்பா? நல்லா இல்லையாவா? ஒரு வாய் கூட குடிக்க முடியலடா, நீ வேற குடிச்சு நீயே பாரு. அட கடவுளே, இதெல்லாம் எதுக்கு தான் இருக்கோ என்னமோ தெரியல. சும்மா வேஸ்ட்டு. ஒன்னத்துக்கு கூட சமைக்கிறது கூட முடியாதா உன்னால? ஏமா வீட்டில் அப்படி என்னதான் பண்ற? இந்த காலத்து பிள்ளைய அப்படி இப்படின்னு யூடியூப் அது இதுன்னு பார்த்து எப்படியோ சமையலை பண்ணி முடிச்சுடுவோம். ஆனால் நீ அதுக்கு கூட லைக் இல்லை போல. ஏன் வேஸ்டா இருப்ப போல. ஆமா சோனி, அறிவு இருக்கா இல்லையா? ஏன் இப்படி வீணாக்குற பொருள்லாம்? ஆ, ஒன்றும் செய்ய தெரிஞ்சா செய்யணும், இல்லை எனக்கு செய்ய தெரியாதுன்னு சாதுவா ஒதுங்கிக்கணும். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லி இவ்வளோ பொருள்லாம் வீணாக்கிட்ட. ஆ, எவ்வளோ சூப்பு செஞ்சிருப்பா அப்போ, அது அவ்வளோ வேஸ்ட்டு தானே. உப்பு இருந்தால் எப்படி குடிப்ப? ஆ சொல்லு சொல்லு சோனி.
அருண் ஏதோ தெரியாம நடந்துருச்சு அருண், ப்ளீஸ் யாரும் திட்டாதீங்க. இனி இந்த மாதிரி நடக்காது, கரெக்டா பண்ணிடுறேன்.
ஆமா கரெக்டா பண்ணி கிழிச்ச. சே பா, திட்டுறதுல கோளாறே இல்லப்பா இதெல்லாம்.
ஆள் ஆளுக்கு அந்த பிள்ளையை திட்டினீன்னா அந்த பிள்ளை மனசு என்னடா ஆகும்? உன் இஷ்டத்துக்கு நீ திட்டுற, அவர் இஷ்டத்துக்கு அவர் திட்டுறாரு. சோனி நீ போமா, இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை? அந்த சமையல்லாம் பண்ணி பார்த்தா தான் இவங்களுக்கு அதோட அருமை என்னன்னு தெரியும். சும்மா பேச்சு மட்டும் பேசுவாங்க.
மா நீ பண்ணா என்னம்மா? தெரியாத லூசுகள்கிட்டலாம் ஏமா கொடுத்துட்டு இருக்க? நீ ஏன் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா தானே இருந்திருக்கும்.
எப்போ தாண்டா அவளும் கற்றுக்கிறது? சரி நான் செய்கிறேன் அத்தா, நான் செய்கிறேன் அத்தா, நான் சரி அவளும் செஞ்சு கற்றுக்குவான்னு சொல்லி தான் நான் கொடுத்தேன். ஆனால் இப்படி சொதப்புவான்னு தெரியாமல் போச்சேடா.
அதுதான் சரியான வேஸ்ட் பீஸா இருக்கு. பிள்ளை கூட ஒழுங்கா பாத்துக்கிற லட்சணம் கிடையாது. அதுகிட்ட போய் அதை பண்ணி இதை பண்ணி கொடுக்குற பாரு. ஒன்ன சொல்லணும். சே, எல்லாம் நாசம் பண்ணிட்டீங்க. நான் கூட வர வழியில கடை இருந்துச்சு, அங்கேயாவது குடிச்சிட்டு வந்திருப்பேன். சரி வீட்டில் டேஸ்ட்டாக இருக்குமே சோனி செஞ்சேன்னாலே போயிட்டு குடிப்போன்னு இங்கே வந்தா இங்கே அதுக்கு மேலே இருக்கும் போல.
சரி வாய் மூடு தொட.